வணக்கம். நாம் வந்து தபோவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க நம்ம palani பக்கத்தில். அங்கே தான் வந்து இப்போ போயிட்டுருக்குறோம். ஸோ அது எங்கே இருக்குது, முதல்ல அந்த கோயில் பற்றி நான் சொல்லிடுறேன். அதாவது நம்ம கணக்கம்பட்டி சித்தர் இருக்கார் இல்லைங்களா, மூட்டை சுவாமிகள், அவருக்கு வந்து தனியாக ஒரு கோயில் இருக்குது. கணக்கம்பட்டியில் இருக்கிறது ஜீவசமாதிங்க. இங்கே தபோவனங்கிறது வந்து ஆயக்குடி தாண்டின உடனே பச்சளநாயக்கன்பட்டிம்பாங்க. ஸோ அந்த ஆயக்குடி தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு ரயில்வே கேட்டு வரும். அந்த ரயில்வே கேட்டை தாண்டி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு இருக்கிறதா வந்து அந்த அந்த பச்சளநாயக்கன்பட்டி ஊரில் தபோவனம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்த கோயில் இருக்குங்க. பிரமாதமான கோயில் இது. வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கணக்கம்பட்டியில் இருக்கிறது ஜீவசமாதி. இந்த தபோவனம் அப்படிங்கிறது மூட்டை சுவாமிகள் அவர் கணக்கம்பட்டி சித்தருக்கான கோயிலுங்க இது. ஸோ முறைப்படி இங்கே வந்து ஆகம விதிப்படி அவங்க எல்லாம் பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கே தான் நாம் இப்போ வந்திருக்கோம். நம்ம டைம் கிடைக்கலையே நானும் இங்கே வந்துடுவேன். ஸோ வாங்க, இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபுல்லாக உள்ள கார்டனிங் பண்ணி க்ரீனிஷாக நல்லா இருக்கும். உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே பிரமாதமான கோயில். பழனிக்கு மிக மிக அருகாமையில் இருக்குது. ஸோ பழனியிலேருந்து நீங்கள் ஒட்டன்சத்திரம் போகிற அந்த ரூட்டில் போய் போனீங்க அப்படின்னா railway gate, Ayakudi railway gate தாண்டின உடனே லெஃப்டில் இருக்கும். நீங்கள் திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனி வழியாக வந்தீங்கன்னா கணக்கம்பட்டி தாண்டின உடனே அடுத்த ஸ்டாப் உங்களுக்கு பச்சளநாயக்கன்பட்டி. கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இல்லை ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி ரைட் சைட்லேயே இருக்குது. நல்லா அருமையான கோயிலுங்க. உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு தியான மண்டபமும் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நாம் வந்து அந்த கோயிலுக்குள்ளே சித்தர் அவருடைய அந்த மூ மூலவர் சிலையை சுற்றி இருக்கிற அந்த பிரகாரத்தை தான் சுற்றி வரோம். உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா சித்தர்களுடைய உருவ சிலைகளுமே வச்சுருப்பாங்க. ஸோ வந்தீங்கன்னா அகத்தியர் அந்த மாதிரி எல்லாருடைய சிலைகளுமே இருக்கும், பார்க்கலாம். நல்லா இருக்கும். ஒரு அருமையான ஃபீல், பாசிட்டிவ் வைப் கண்டிப்பாக இருக்கும். நிறைய வெளியூர்லேருந்து இந்த தபோவனம் கோயிலுக்கும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாம் வந்து உச்சிகால பூஜைக்கு வந்தோங்க. பன்னெண்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிலே பன்னெண்டு பன்னெண்டு பத்தாயிடுச்சு. ஸோ பூஜை வந்து முடிஞ்சிருச்சு பன்னெண்டு இருபதுங்கும் போது. அதனால் நேராக வந்துட்டோம். ஸோ இந்த பௌர்ணமி பூஜைக்கு தான் நாம் வந்து வந்திருந்தோம். பௌர்ணமி பூஜை சிறப்பாகவே இருக்கும். என்ன என்னால் பூஜையை அட்டன் பண்ண முடியல, கொஞ்சம் டிலே ஆகிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம். அதனால் வந்து சாமியை மட்டும் நல்லபடியாக கும்பிட்டு தரிசிச்சுட்டு அப்போது அவர்கிட்ட சாமிகிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம் ஐயர்கிட்ட. இப்போ அவர் சொன்னார், நீங்கள் இப்போ போனீங்கன்னா அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு, சிறப்பு அன்னதானம் பௌர்ணமி பூஜைக்காக சாப்பிட்டு வந்துடுங்க. அது வந்து கொஞ்சம் நூறு நூற்றம்பது பேருக்கு அளவாக தான் வந்து பண்ணுவாங்க போல். ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு பந்தியிலே முடிஞ்சு நீங்கள் முதல்ல சாப்பிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் பின்னாடி தியான மண்டபம் இருக்குது பாட்டு வாங்கன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இப்போது அன்னதானத்துக்கு வந்துட்டேங்க. ஸோ நம்ம எப்போவுமே கோயில் அன்னதானம் விரும்பி சாப்பிடுவோம். ரொம்ப எந்த கோயிலுக்கு போனாலும் அன்னதானம்னா நான் வந்து இப்போ எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் வெயிட் பண்ணி சாப்பிட்டு வந்துடுவேன். ஏன்னா அது வந்து நமக்கு புண்ணியம், அன்னதானம் சாப்பிட்றதுங்கிறது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், சாப்பாடு, அது போக பூசணிக்காய் சாம்பார் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கடைசியாக பாயாசம், பருப்பு பாயாசம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பிரமாதமாக இருந்ததுங்க. இன்றைக்கி சிறப்பு பூஜை அப்படிங்கிறனால சிறப்பு அன்னதானம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்தீங்கன்னா அன்னதானத்தோடு நீங்கள் வந்து ஜம்முன்னு சாப்பிட்டு போகலாம். முக்கியமாக இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில் கணக்கம்பட்டி சித்தரோட இந்த மெழுகுலேயே செஞ்ச உருவ சிலை வந்து இருக்குதுங்க. நீங்கள் அவரை வந்து நாங்கள் நேர்லேயே பார்க்கல, அவர் எப்படி இருப்பாருங்களா எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு இங்கே தபோவனம் வாங்க, பச்சளநாயக்கன்பட்டியில் அவர்களை நேரில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருப்பாருங்க. மெழுகு சிலை வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்க வெளிநாட்டிலேருந்து இந்த ரெண்டு சிலையுமே செஞ்சு இங்கே இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு தனி ஒரு தனியார் நிறுவன தொழிலதிபருக்கு சொந்தமான ஒரு கோயில். அவர் வந்து கணக்கம்பட்டி சித்தர் மேலே இருக்கிற அந்த பக்தினால் கோயில் கட்டி அவரோட உருவ சிலையெல்லாம் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக வச்சுருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரணும். அவரோட உருவ சிலை ஒன்று உட்காந்துருக்க மாதிரியும் ஒன்று வந்து நின்றுட்டு இருப்பாருங்க. பாருங்கள் எவ்வளோ ரியலாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ கூட நேரில் பார்க்கும்போது இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஸோ இந்த இவரை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வாங்க, நல்லாயிருக்கும். வந்து இங்கே உட்காந்து டியா மெடிடேஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.